ஒரு வகுப்பில் ஆசிரியர் கேட்ட ஒரு மாணவனை, அசோகர் சாலை ஓரங்களில் மரங்களை நட்டார் ஏன் அப்படின்னா, உடனே ஒரு மாணவன் சொன்னான், சார் சாலையில் நடுவால் நட்டால் வண்டியெல்லாம் போக முடியாமல் ஆக்சிடென்ட் ஆயிருது சார் அப்படின்னு. பெரிய ஜோக்கு இருந்தாலும் மரத்தினுடைய பெருமை இதில் பார்ப்போம். அந்த காலத்திலேயே அசோகர் மரத்தை நட்டாருங்க. ஒரு மரம் வந்து தன்னுடைய வாழ்நாளில் லட்சக்கணக்கான மதிப்புள்ள ஆக்சிஜனை கொடுக்குதுங்க. ஆக்சிஜன் வந்து பொட்டாசியம் பர்மாங்கனேட்டை வச்சு ஆய்வகத்தில் தயாரிச்சோம்னா லட்சக்கணக்கில் செலவாகும். அதை இலவசமாக கொடுக்குதுங்க. அப்போ அந்த மரத்தை நாம் என்ன செய்யணும், வைக்கணும். ஒரு வகுப்பில், என்னுடைய வகுப்பில் ஒரு மாணவன் இருந்தான். அவன் வந்து பையில எப்போ பார்த்தா அந்த வேப்பங்கொட்டையெல்லாம் கீழே கிடந்தாலும் பொறுக்கி பொறுக்கி பையில போட்டு வச்சுக்குவான். உடனே நான் கேட்டேன், என்னடா பொறுக்கி வைக்கிறேன்னா, சார் இதெல்லாம் நான் காய வைப்பேன் அப்படின்னா, காய வச்சான். நல்லா முதிர்ந்த கொட்டையெல்லாம் எடுத்து காய வச்சு எப்பயுமே பையில வச்சுக்குவான். அவன் பையில எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 100 வேப்பங்கொட்டை இருக்கும். நான் கேட்பேன், எதுக்கு தம்பி இதெல்லாம் அப்படின்னா, சார் நான் இப்போ எங்கேயாவது போனேன்னா அங்கே காலி இடம் தான் இருக்கும் ரோட்டோரமாக. அங்கே உடனே ஒரு குழியை தோண்டி நான் அந்த விதையை போட்டு வந்துடுவேன். அப்போ நான் ஒரு மாதத்துக்கு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 150 கொட்டையை அங்கங்கே விதைச்சிருவேன். அந்த 100 150 வேப்பங்கொட்டையில் ஒரு கொட்டை வந்தால் கூட ஒரு மரம் வரும் இல்லைங்களா? அப்போ இந்தியாவில் 150 கோடி பேர் இருக்கிறோம். அதில் என்னை மாதிரி எல்லாம் யோசிச்சோம்னா ஒரு மாதத்துக்கு 150 கோடி மரம் வருங்க. அப்போ இந்தியாவில் பொல்யூஷனே இருக்காதுங்க அப்படிங்கிறார். இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் இந்தியாவில் வந்து தங்கினாருங்க போன மாதத்தில். இந்தியாவில் ஏதாவது பிஸ்னஸ் வியாபார விஷயம் வந்து தங்கினார், பெரிய கோடீஸ்வரர். அவர் போகிறப்போ சொல்லிட்டு போயிருக்காரு, இந்தியாவில் சுத்தமான காற்றே இல்லை அப்படிங்கிறாருங்க. அதாவது 300 சிகரெட் குடித்தா எவ்வளோ நோய் வருமோ அந்த நோய் வருது இந்தியாவில், சுத்தமான காற்று கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறது மிகுந்த கஷ்டமாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம அங்கங்கே அங்கங்கே மரத்தை நடணும். மரத்தை வெட்டுறாங்க. ஏன்னா மரத்தை வெட்டுறது ரோடு போடுறதுக்கு வெட்டுறாங்க, அது நியாயம்தான். இருந்தாலும் அரசாங்கம் வேறு வழி இல்லாமல் வெட்டுது. அப்போ அரசாங்கத்தை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நாம் என்ன செஞ்சோம் நாட்டுக்கு, நாம் என்ன செஞ்சோம்? அப்போ அதை வெட்டினா நாம் ஒரு மரத்தை நடுவோம், ஒரு மரக்கன்றை. உடனே மரம் வச்சோன்னே உடனே வந்துடாது. ஒரு பெரியவர் வந்து ஒரு மாங்கொட்டையை நட்டுக்கிட்டு இருந்தார். உடனே அந்த வழியாக போன ஒருத்தர் கேட்டார், ஏப்பா தம்பி, ஏப்பா பெரியவரே, உனக்கே வயசாயிருச்சு, நீ இந்த மாங்கொட்டையை நடுற, அது மாமரம் ஒன்று வந்து 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு வந்து மாம்பழம் தர வரல, நீ உயிரோடு இருப்பியா அப்படின்னு. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னார், இப்போ நம்ம சாப்பிட்ற மாம்பழம் நம்ம முன்னோர்கள் நட்டது, அந்த மரத்துலேருந்து சாப்பிட்றோம். அது மாதிரி இப்போ நம்ம செடி நடுறேன், இந்த செடி பிற்காலத்தில் பெரிய மரமாக வந்து இதுலேருந்து பழங்கள் எதிர்காலத்தில் என்னுடைய சந்ததி சாப்பிடுவாங்க அப்படின்னார். எவ்வளோ அற்புதமான எண்ணம் பாருங்க. அப்போ மரத்தை நட்டோம்னா உடனே அது பலன் தராது. அப்போ இப்போதைக்கு நட்டோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகும். அது பெருசாகி நிறையா வருஷங்கள் ஆகும். அப்போ பிற்காலத்தில் வரக்கூடிய சந்ததிகள் அதை பயன்படுத்திக்குவாங்க. இப்போ நம்ம ரோட்டோரம் போகிறப்போ புளிய மரம், புங்க மரம், வேப்ப மரமெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அந்த மரத்தில் நம்மளாம் நட்டோம், யாரோ ஒரு புண்ணியவான் நட்டது, அதை நம்ம அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? அதனால் நம்ம இன்னிலேருந்து என்ன நினைப்போம்னா, இந்த மாதிரி மரக்கன்றுகள் எங்கே இடம் கிடைச்சாலும் அங்கங்கே இலவசமாக மரக்கன்றுகள் தராங்க. அப்போ அந்த மரக்கன்றுகளை நம்ம வாங்கி நட்டோம்னா கூட போதும். நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். மரக்கன்று தரதுக்குன்னே பெரிய பெரிய ட்ரஸ்டெல்லாம் இருக்குது. நீங்கள் போய் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து மாதம் ஒரு கன்று நடுங்க போதும். ஒவ்வொருத்தரும் வாழ்நாளில் ஒரு வருஷத்துக்கு 12 கன்று நீங்கள் எங்கே வேணாலும் நடுங்க. வேஸ்ட், அதுக்காக மற்றவங்க இடத்துல போய் நட்டுறாதீங்க, அவங்க சண்டைக்கு வந்துடுவாங்க. வேஸ்ட்டான இடம் எதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த இடத்த தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல நடுங்க. நட்டீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மரமாக இருக்குங்க. நம்ம நாட்டிலேயே சுத்தமான காற்று கிடைக்கும், நல்ல நோய் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும். வாழ்க வளமுடன்.
பாண்டிய நாட்டில் வைகை ஆற்றில் வெள்ளம் பயங்கரமாக பெருக்கெடுத்து ஓடிச்சு. அதை பார்த்த பாண்டிய மன்னன் வந்து மக்களுக்கு ஒரு கட்டளை போட்டான். அவன் ஏரியாவில் இருக்கிற கரையை அடைக்கணும். ஏன்னா கரை வந்து அடைச்சோம்னா தான் ஊருக்குள்ளே தண்ணி வராது. அப்போ கரையை அடைக்கிறது அரசனுடைய வேலை. ஆனால் அந்த அரசன் என்ன செய்யறான், மக்கள்கிட்ட போய் பிரித்து கொடுக்குறாங்க. இப்போ மக்கள் என்ன செய்வாங்க, வசதியான ஆளை வச்சு மண்ணை கிண்ணை போட்டு எல்லாம் கரையை உயர்த்துவாங்க. வசதி இல்லை ஏழை என்ன பண்ணுவாங்க. அப்போ அந்த வைகை ஆற்று கரை ஓரமாக ஒரு வந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி இட்லி சுட்டு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு யாரும் கிடையாது, பசங்க பிள்ளை யாரும் கிடையாது, ஒரு அனாதை பாட்டி. அந்த பாட்டிக்கு கரையை அடைக்க முடியல. வந்து அரசாங்கத்தில் ஆள் சொல்லிட்டு போகிறாங்க, பாட்டி இந்த கரையோரமாக நீ இருக்கிறத நீ தான் அடைச்சாகணும் அப்படின்னு. அந்த பாட்டிகிட்ட காசும் இல்லை, ஆள் கொடுக்க கூலியும் இல்லை. அப்போ சிவபெருமான் வராருங்க, ஒரு சும்மா ஒரு கூலி ஆள் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு. அவர் வந்து எல்லாத்துக்கும் எளியவனுக்கு எளியவன், அடியவனுக்கு அடியவன். யாருங்க? சிவபெருமான். அவர் வந்து வந்தி பாட்டிகிட்ட சொல்கிறாரு, பாட்டி நான் வந்து இந்த கரையை அரைச்சி தரேன், எனக்கு இட்லி தருவியா அப்படின்னா. உடனே பாட்டி சரி அடப்பானா இட்லி தானே, இட்லி வாங்கி முதல்ல சாப்பிட்றாரு. யார்? நம்ம சிவபெருமான் ஆச்சே. அவர் ஃபஸ்ட் இட்லி சாப்பிட்டார். சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே கரையை அடைக்கிற மாதிரி மண்வெட்டியை தூக்கிட்டு போய் மண் அள்ளி கொட்டுறது. உடனே மண்ணை எல்லாம் அங்கேருந்து இங்கே அள்ளி போடுறது, இங்கேருந்து அங்கே அள்ளி போடுறது, இப்படி ஒரு காமெடி பண்ணிகிட்டு இருந்தார். இதை பார்த்து காவலாளி என்னடா இவன் கரையை அடைக்கிறானா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு போய் கேட்குறாங்க. அந்த சமயம் பார்த்து அரசர் வந்துட்டார். அரசர் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுறாரு, அப்படியே ரோந்து பணி. ஏன்னா அரசர் அவர் வேலையை செய்ய மக்கள்கிட்ட கொடுத்துட்டு அதை வேறு ரோந்து வேறு. உடனே இவரை கரையை அடைக்கிற வித்தியாசமான விதத்தை பார்த்துட்டு அரசருக்கு கோவம் வந்துடுது. உடனே அந்த ஆளை சிவபெருமான் கூப்பிட்டு, சாரி அந்த ஆள் சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு, என்னப்பா நீ அடைக்கிற கரை, என்ன இப்படி அடைக்கிற, எப்படி அடைச்சி எப்படி இருக்க இதாகும், கரெக்டாக அடைக்க மாட்டேன்னா. உடனே சிவபெருமான் கம்முன்னு நிற்கிறார். உடனே கோவம் வந்துடுது அவருக்கு. உடனே ஒரு சவுக்கு எடுத்து இந்த சிவபெருமான் இந்த கூலியாள் மாதிரி வலிக்கிறார் சிவபெருமானை ஒரு அடி அடிக்கிறாருங்க. இறைவன் எல்லா இடத்துலையும் நிறைந்தவன், தூணிலும் நிறைந்தவன், துரும்பிலும் நிறைந்தவன், அனைத்து உயிரிலும் நிறைந்தவன் அல்லவா? அவர் அடித்த அடி அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிக்கும் சூரியன் ஒரு அடி உளுத்துது பாருங்க. அரசனுக்கு, பாண்டிமாதேவி எல்லாத்துக்கும், அரசிக்கு, காவலாளிக்கு எல்லாத்துக்கும் உழுந்துதுங்க. அப்போ தான் உணர்ந்தார் வந்தது இறைவன் என்ன. அப்போ இறைவன் காட்சி கொடுத்து அரசர்கிட்ட சொல்கிறாரு, அரசரே நீ வந்து உன்னுடைய வேலையை நீ செய்ய, பொதுமக்கள்கிட்ட எது கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மறைஞ்சிடறாரு. அப்போ பாண்டிய மன்னன் தன் தவறை உணர்ந்து மறுபடியும் அவனே கரையை அடைக்க ஆரம்பிச்சிடறான். அப்போ வந்தி பாட்டிக்கு எவ்வளோ பெரிய வீரம், இறைவனுக்கே இட்லி கொடுத்துருக்காருங்க. இதே மாதிரி தான் கோயம்புத்தூர் ஒரு பாட்டி, 1 ரூபா பாட்டின்னு பேருங்க. வர்ற எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ரூபாய்க்கு இட்லிங்க. இந்த விலை உயர்ந்த காலத்தில் கூட பெரிய கடையில் போய் ஒரு இட்லி சாப்பிட்டீங்கன்னா 2 இட்லி 20 ரூபா 30 ரூபாங்கிறாங்க. ஆனால் இந்த பாட்டி 1 ரூபாய்ங்க. அவருடைய எளிமையும் மக்கள் செய்யக்கூடிய அனுசரணையும் பார்த்துட்டு ரத்தன் டாட்டா, இந்தியாவுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர் ரத்தன் டாட்டா அந்த பாட்டிக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காரு கோயம்புத்தூரில். சமையலுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி கொடுத்துருக்காருங்க. அப்போது நாம் ஒருத்தருக்கு உதவி செஞ்சால் இறைவன் யாராவது ஒரு ரூபத்தில் வந்து கண்டிப்பாக நமக்கு உதவி செய்வாருங்க. ஓம் நமச்சிவாய.